ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி காப்பு கட்ட போகிறோம். காப்பு கட்டு வந்து வாங்கிட்டு வந்துட்டார் என் கணவர். காலையிலே வந்து வாங்கி கொடுத்துட்டு அவர் வேலைக்கு போயிட்டார். பொங்கல்னால அவருக்கு லீவ் கிடையாதான், அதனால் பயங்கரமாக வேலை இருக்குது, நீங்களே கட்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு வாங்கி மட்டும் கொடுத்துட்டு போயிட்டார். இப்போ தாங்க வீடு கழுவி துணி துவைச்சி, அம்மா இந்த பொங்கல் வந்தாலும் வந்துச்சு, நம்மளுக்கு பெண்டு கலண்டுருச்சுங்க. அம்புட்டு வேலை ஃபுல்லு பாருங்கள். துணியை துவைச்சி பூஜை பொருளை விளக்கி வச்சு செம்மையான வேலைங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் காப்பு கட்ட போகிறோம். பாப்பா மேலே ஏறி கட்ட போகிறா, பயப்படுதுங்க. மேலே ஏறி கட்டினா விழுந்துருவேன்னு சொல்லிட்டு பயப்படுது. அப்பா இல்லாதப்ப இப்படியே நம்ம பண்ணிக்கிறோம், அப்படி தானேங்க? அப்பா இருந்தால் அப்பா பண்ணோம். இப்போ நான் மேலே ஏற முடிஞ்சுன்னா ஏறுவேன், எனக்கு கொஞ்சம் கால் சரியில்லை, அதனால தான். இங்கே பாருங்கள், ரெண்டு காப்பு கட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. கீழே ஒன்று, கேட்டுக்கு ஒன்று, இங்கே ஒன்று கட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சளுங்க. மஞ்சள் நாளைக்கு வந்து பொங்கல் வைக்க போகிறோம் நம்ம வீட்டில், கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அதுக்காண்டி மஞ்சள் வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை வந்து சூதானம் இப்பயே காஞ்சி போச்சு பாருங்கள். இதை சாமி ரூமில் சூதானமாக வைக்கணும். சரி, நம்ம இப்போ காப்பை கட்டிடலாமா? நீங்களாக கட்டிட்டீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பாப்பா தான் கட்ட போகுது. ஒரு முடிச்சு போட்டுட்டு அப்படியே மேலே கட்டிடுமா. அதுக்கு மேலே ஏற்கனவே ஒன்று தேங்காய் மாதிரி என்னத்தையோ கட்டி வச்சுருக்காரு. அவ்வளோதான். இதுக்கு போய் எனக்கு கட்ட தெரியாது கட்ட தெரியாதுன்னு பயப்படுற பாரு நீ ஒருத்தி. கட்டு கட்டு.
இங்கிட்டு வாமா,
ஆ ஆ ஆ தீபாவளி கொண்டாடிட்டு போ.
இங்கிட்டு வா.
ஆ கட்டியாச்சு கட்டியாச்சு. எங்கள் வீட்டு காப்பு கட்டியாச்சு. போகி பண்டிகையை நாங்கள் கொண் போகி பண்டிகையை நாங்கள் கொண்டாடியாச்சே. நல்லா இரு ஆ நல்லா இறுக்கமாக கட்டுமா.
எப்படி இப்படியா கட்ட? இப்படியா இப்படியா?
எப்படியா கட்டு, நல்லா இறுக்கமாக கட்டு. அப்போ தான் ஒரு வருஷத்துக்கு அது பேசாமல் இருக்கும். அப்போல்லாம் டைட்டாக கட்டும், அந்த மாதிரி கட்டணும். காப்பு கட்டியாச்சுங்க ஒரு வழியாக. நீங்களாம் கட்டிட்டீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் ஒரு விசிலை போடுங்க. ஓய் சிரிக்க சிரிக்கும் பாருங்க என் பிள்ளை, இதுக்கெல்லாம் என்ன பா சீன் போடுறாங்க அப்படின்னு. நல்லா இறுக்கமா கட்டி இறுக்கமா. ம் நம்ம வீட்டு போகி பண்டிகை கொண்டாடியாச்சுங்க. அவ்வளோதாங்க. பாய்ங்க. பாய். ஆ பாய் சொல்லிடு.